நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, குட் மார்னிங்.
ஹலோ அண்ணே, நல்லா இருக்கிறேன்.
எப்படி?
இனிய காலை நேர வணக்கங்கள்.
ம், நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ஜாஃப்னா கிங்ஸ் டிஷர்ட் எல்லாம் போட்டு கலக்குறீர்கள்.
தெரியும் தானே, நேற்று எல்பிஎல், இன்னைக்கு ஜாஃப்னா கிங்ஸ் டிஷர்ட்.
ஆ ஆஹா, அப்படி என்ன போய் வாங்கிட்டு வந்துறீங்களா இல்லாட்டி?
நாளைக்கு யாராவது எங்களுக்கு கிஃப்டா தருவாங்க தானே? நாங்கள் தானே அஃபிஷியல் ரேடியோ பார்ட்னர், எங்களுக்கு இல்லாமையா?
ஓ, நானும் கூட ரெடியெல்லாம் தெரிகிறேன்.
அதுக்கு என்ன, உங்களுக்கு ஒன்று தரோம் நாங்கள். சரி, ஆ
ஓகே, thank you. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞானசாரருடைய டாக் வந்து வேர்ல்டு வைடா பேசப்படுது. Talk of the town.
அதான் talk of the town. சரி.
Okay, Virakesari பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, ஞானசாரருக்கு பிணை, வெளிநாடு செல்ல தடை, மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு.
ம் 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 ம்
ஞானசாரர் வாய் வளம் எப்படி என்றது எங்களுக்கு தெரியும், அவருடைய செயற்பாடுகள் எப்படி என்றதும் எங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
இன்றைக்கு நேற்றில் பல காலங்களாக அவருடைய வார்த்தைகள் வந்து மக்கள் மத்தியில் வேல் போல் மக்களுடைய மனதை கிழித்து ஆத்திரத்தை கொப்பளிக்க வைக்கிற அளவுக்கு அவர் வந்து கதைப்பார்,
அதாவது சிறுபான்மை மக்களினுடைய மனதை கலங்கடிக்க.
டார்கெட் பண்ணி அடிப்பார். அந்த மாதிரி அடிக்கிறவரை வந்து உள்ள போட்டு இருக்க பாப்பம் மட்டும் போட்டவே பல தடவைகள் உள்ள போய் வெளியே வந்துட்டார்.
ஆமா. ம் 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 சரி.
இந்த முறையும் அப்படி பிணையில வெளியே வந்திருக்கிறார். இப்ப வெளிநாடு செல்றதுக்கு மட்டும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ஆமா.
அவர் போக மாட்டார் வெளிநாடு, நீங்களா போங்கொண்டாலும் போக மாட்டார். இலங்கையிலிருந்து குழப்பி விடுவதே அவருடைய வேலை என்று சொல்லி மக்கள் கதைக்கினம். ஓகே, மாக்கந்துர மதுஷின் பணம் கிளப் வசந்தவிடம் இருந்ததா?
சரி.
இறக்கும் போது கடனாளி என்கிறார் அமைச்சர் டிரானலஸ். அவர் கடனாளியா இல்லையா, அவரோட கிரெடிட் கார்டுல அவருடைய டெபிட் கார்டுல எவ்வளவு இருந்ததுன்றதெல்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்கண்டா.
ம் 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 இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க போல என்ன.
என் டிரானலஸ் போய் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய தேவையில்லை தானே.
ஆ ஆ ஆ அது சரிதான்.
நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். உங்களுக்கு என்ன என்ன சொத்துக்கள் இருக்குன்றது சொல்லி எனக்கு தெரியும் தானே, அந்த மாதிரி இது சரியா.
அதுதானே. சரி சரி.
சாரா தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டு போலீஸ் பரிசோதகர் அபூபக்கர் விடுதலை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம் ம்
ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பள விவகாரம் திருத்தப்பட்ட புதிய வர்த்தமானி வெகு விரைவில் வெளியிடப்படும் இத்தொக்க தலைவர் செந்தில் தொண்டமான் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ஜனாதிபதி எம்மோடு இணைந்து பயணித்தால் ஆதரவு வழங்குவோம் மஹிந்த ராஜபக்ஷ ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம் ம்
டெய்லி அந்த மொட்டு கட்சியிலிருந்து பல பேரும் பல விதமாக ஜனாதிபதி எங்களோடு சேர்ந்தால் நல்லம், ஜனாதிபதி எங்களோடு இணைந்தால் அவருக்கு ஆதரவு வழங்குவோம், ஜனாதிபதி எங்களோடு பயணித்தால் அவருக்கு வாய்ப்பு வழங்குவோம், இந்த மாதிரி வந்து பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ எப்பப்பெல்லாம் வெளியில வராரோ ஊடகவியலாளரும் அவங்களுக்கு பின்னால போயிட்டு ஏதாவது கேட்டு வாயிலிருந்து எடுப்போம்னு சொல்லிட்டா அவர் சிரிச்சு கொண்டு நல்ல நகைச்சுவையா பதில சொல்லிட்டு போறார்.
இதையே கேட்கிறது.
வந்தா நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அவர் வருவாரு, இங்க இருந்து புதுசா ஒரு ஆள் வருவார் அப்படி சொல்லிட்டு இருக்காரு.
சரி,
பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி என்ன.
ஓகே. தமிழர்களது ஒற்றுமையை உலகுக்கு காட்டவே தமிழ் பொது வேட்பாளர் சித்தார்த்த நம்பி வந்து கூறுகிறார்.
ம் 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 ம்
ஐயோ ஐயோ தமிழர்களுடைய ஒற்றுமை தான் எங்களுக்கு இன்றைக்கு நேற்றா தெரியும்.
ம்
எவ்வளவு காலமா பாக்குறோம், எவ்வளவு அருமையான தமிழ் சனம் என்று சொல்லி.
ம்
தேர்தல் முறைகேடுகள் தொடர்பில் அரசு அதிகாரிகள் பாராமுகமாக செயற்படும் நீதிமன்றத்தை நாடுவோம். தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன.
ஓகே.
தேர்தல் விஷயங்கள்ல வந்து எவனாவது குளறுபடி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உடனடியாக கோர்ட்ஸுக்கு போவோம், கேஸ் போடுவோம், உள்ளதள்ளுவோம் அப்படி சொல்லினோம்.
ம் ம் சரி.
தினக்குரல் பத்திரிகை தேர்தல்கள் ஆணைக்குழு ஏன் காத்திருக்கின்றது, அரசுக்கு அவகாசம் வழங்கும் முயற்சியா என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
சந்திப்பு குறித்து சந்தேகம் என்ற செய்தியோடு ஜனாதிபதி தேர்தலில் அன்னத்தில் ரணில், அந்த மனுஷன் கதிரையில போட்டியிடுது, மைக்கில போட்டியிடுது, அன்னத்துல போட்டியிடுதுன்னு சொல்லி ஆளாளுக்கு எப்படி சின்னங்களை எல்லாம் செலக்ட் பண்ணி கட்சிகளை எல்லாம் செலக்ட் பண்ணிக்கணும்.
ம் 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 ஆமாம், அண்ணன் வந்து சரத் பொன்சேகாண்ட கட்சியாக முந்தி இருந்துச்சு போல, நான் விட்ட படம்.
ஆமா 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 அப்ப இருந்தது.
சரி. ஆமாம்.
சஜித் தரப்பை இழுக்க கோடிக்கணக்கில் பேரம் பேசல்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அது அப்படித்தான் தான் பொலிட்டிக்ஸ் என்ன.
ம் ம் ம்
இலங்கைக்கு எம்மால் உத்தரவிட முடியாது மீனவர் பிரச்சனைகள் தமிழக நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு.
ம்
மதுரையில வந்து ஒரு நீதிமன்றம் என்ன, ஓ அந்த கேஸ் போட்டிருக்கு.
கேஸ் போட்டிருக்காங்க. ம்
அந்த கேஸை விசாரிச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குது, நாங்களும் தமிழக மீனவர்களும் இந்திய குடிமக்கள் தான், அதனால மத்திய அரசு தலையிட்டு உடனடியாக அவருக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும்.
ம்
ஒரே இலங்கையில வந்து எங்க ஆக்களை பிடிச்சு அடிக்கிறோம், அடைச்சு வைக்கணும், போட்டுகளை பறிக்கணும், இதை நீங்க கண்டுகொள்ளாமல் இருக்கிறீங்க முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமான்னு சொல்லி காட்டிருக்குது.
ம் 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 ம்
இருபத்தி இரண்டாவது திருத்தம் பாராளுமன்றத்திற்கு வராது அமைச்சர் மஹிந்த அமரவீர கூறுகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி. ஞானசாரர் வெளியே வந்த செய்தி வந்திருக்கு. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக போர்க்கொடி, சாவகச்சேரி வைத்தியர்கள் விடுக்கும் எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இப்ப பார்த்தான்னு இந்த டாக்டர் வந்து நிறைய கதைக்கிறார்.
ம் ம்
அவருடைய திட்டங்கள் என்னன்றது இப்ப அம்பலமாகி இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் கூட கதைக்கிறார் என்ன?
கொஞ்சம் இல்ல, நிறைய சரியான கூட கதைக்கிறார். ரெண்டு நாள் நல்லா தான் கேட்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து டாக்டருடைய வாய் விளம் பிழைச்சு போச்சு.
பிரபல ஆசை கூட்டிட்டு போற. ஆ
பிரபல ஆசை அடுத்து இப்போ அரசியல்ல இறங்கி உடனடியா ஜனாதிபதியா வந்துருவார்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொண்டிருக்கிறார்.
ஆ கதை கூட இப்ப ஆள் பிள்ளை.
சரியான கதை, ஆள் சரியான மோசமா போய்கொண்டிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இது நான் சொல்ல இல்ல, வெளியே இருக்கிற நெட்டிசன்கள் சோசியல் மீடியாஸ்ல இருக்கிறார்கள் என்று சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிறேன்.
கழுவி ஊத்துறாங்க. ஆமாம், நானும் பார்த்தேன். ம் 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 அதாவது மக்கள் வந்து ஒரு வைத்தியருக்கு அநீதி இழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணினாங்க.
நானும் கொஞ்சம் சொல்றேன், ஏன்னா எனக்கும் பிடிக்கல. இழக்கப்படும் போது சப்போர்ட் பண்ணுவினம்.
ஆனா எப்பவுமே சரியான முறையில் நடந்து கொள்ளணும். வேணாம்.
ஆமா ஆமா ஆமா, இந்த பப்ளிக்ல மரணம்.
ம் கர அதாவது கரணம் தப்பினால் மரணம்.
இப்ப அந்த கேஸ் தான் போய்கொண்டிருக்கு.
ஆ சரி.
ஜனாதிபதி தேர்தலை எண்ணாயிரம் பேர் கண்காணிப்பார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
அரசு ஊழியர்களின் பிரச்சனைக்கு தீர்வில்லை, நூறு தொழிற்சங்கங்கள் இந்த பாரிய போராட்டம் அப்படின்னா எனவே போராட்டம் மேற்கொள்ள போயினும் நேரத்துக்கு போறோம்னா போங்க. சரியா?
சரி, என்ன சொல்லுது?
தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, பாராளுமன்ற கலைப்புக்கு ரணில் தயார் நிலையில் காமினி வலைப்பட எம்பி பரபரப்பு தகவலா.
ம் ம்
தொழில்துறைக்கு புத்துயிர் அளிக்க நிதி வசதி பேக்கேஜ் ஜனாதிபதியால் நேற்று அறிமுகம்.
ம் ம் ஆ
அதாவது லோன் கொடுக்க போயின பல பில்லியன் கணக்குல ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு மில்லியனா வந்து லோன் எடுக்க முடியும்.
நிறைய எடுக்கலாம். இப்போ வட்டி வீதம் குறைச்சிட்டாங்க தானே லோனுக்கு வந்து.
அதாவது பத்து வருடத்திற்கான வட்டி வீதம் ஏழு எட்டு என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆமாம் சரி.
அதனால வந்து ஈஸியாக நினைக்கிறேன், நாங்களும் போட்டு பார்ப்போம். வெளிநாட்டிலிருந்து வந்தவரை கப்பம் கோரி கடத்திய கும்பல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இதுகளுக்கு குறைச்சல் இல்லை.
ம்
ஐந்து வருட காலப்பகுதியில் முப்பத்தி இரண்டு குழந்தைகள் தத்தெடுப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. தேர்தல் செலவினத்தை கட்டுப்படுத்த வேண்டும் நிதியம் நீதியமைச்சர் விஜயதாச சொல்லியிருக்கிறார்.
ம்
தேர்தல் நிதியை வழங்க நிதியமைச்சர் இணக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியின் கீழ் பயங்கரவாத தடை சட்டம் தொடர் அமலில் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வந்து சொல்லியிருக்கு.
ம் ஆ ம்
கந்தர் என்ன சொல்றாருண்டா, ஞானசாரருக்கு இனியாவது ஞானம் பிறக்குமா? பேர்ல மட்டும்தான் இருக்குது,
முந்தியும் அப்படி பிறக்குமென்னு சொல்லி நினைச்சாங்க, ஆனா நடக்கலையே.
ஆனா நடக்கல.
சரி, இனி பார்ப்போம்.
நாங்க சிலது நினைப்போம், ஆனா நடக்காது.
கந்தர மாதிரி நாங்களும் சேர்ந்து நினைப்போம்.
ஓகே.
சரி.
தினகரன் நுண் சிறு நடுத்தர தொழில் துறைக்கு புத்துயிர் அளிக்க நிதி வழங்கும் பொதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறார்.
ஆ ஓ ஓ
லோன் கொடுக்கிற செய்தி. துறைமுக அதிவேக நெடுஞ்சாலை மக்கள் பாவனைக்காக அக்டோபரில் திறப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. ஜனாதிபதி ரணிலின் திட்டங்கள் செயல்கள் வித்தியாசமானவை.
ம்
இந்த செய்தியோடு ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை டிஐஜி நிலந்தவுக்கு கட்டாய விடுமுறை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஆந்திராவின் நீர் வேளாண்மை திட்ட பகுதிக்கு அமைச்சர் டக்ளஸ் போயிருக்கிறார்.
ம் ஓம் சரி.
அங்க இந்தியா போயிருக்கிறார் தானே, அங்க வந்து போயிருக்கிறார். திரையரங்குகளில் கைபேசிகளை தடை செய்ய விரைவில் சட்டம் இயக்குநர்கள் சங்கம் கோரிக்கை.
ம்
டேய், நீங்க எடுக்கிற படத்தின் லட்சணத்துல அதுக்குள்ள நாங்க போனை கொண்டு போய் அதுல எங்கட பேட்டரியை செலவழிச்சு எங்கட டேட்டாவை செலவழிச்சு நாங்க ஷூட் பண்ணி எடுத்து வந்து பாக்க
ம் எடுத்து வந்து யூடியூப்ல போட.
தியேட்டர்ல கொடுக்குற காசுக்கே பாக்கலாம கிடக்கு. இதுல போன்ல ஒரு காவி கொண்டு அடிப்பன் அடி.
ஆ நன்றி வணக்கம்.
சரியா?
தங்கமணியை சூடேத்தி பார்க்கிறேன்.
சூடேத்தி பார்க்க கூடாது காலையிலே.
இல்ல அதாவது ஆ இலங்கை இயக்குநர்கள் என்ன, இந்திய இயக்குநர்கள் போராடிக்கிற ஓரளவு ஓகே.
இலங்கை இயக்குனர் ஆ அவங்க சொன்னா கூட பரவாயில்ல, நீங்க வேண்டாம். நான் அதான் அவமதிக்க எல்லாம் அவமதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த இலங்கை கலைஞர்களை அவமதிக்காதீங்க நீங்க.
சரியா? அப்ப நடந்து கொள்ளணும்.
அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் நடந்து கொள்ளணும். டாக்டரை மாதிரி இருக்கக்கூடாது.
ஓகே, என்ன நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்கிறோம்.
ஆ சரி,
நாலு பேருக்கு நல்லது நடக்கணும் என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறோம். நன்றி, வணக்கம்.
எங்க நல்லது நடக்கு நீங்க கதைச்சா?
எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்புகள்.